அவிநாசி திருப்புகழ் பார்க்கலாம். மனைத்திரைந்தெழு மீளையு மேலிட கறுத்த குஞ்சியு மேநரை யாயிட மலர்க்கண் ணண்டிரு ளாகியு மேநடை தடுமாறி. மனைத்திரைந்தெழும் மீளையு மேலிட கறுத்த குஞ்சியு மேநரை யாயிட மலர்க்கண் கண்டிரு ளாகியு மேநடை தடுமாறி. வருத்தமும் தர தாய்மனை யாள்மக வெறுத்திடங் கிளையோருடன் யாவரும் வசைக்குறுஞ் சொலினால்மிக வேதினம் நகையாட. எனைக் கடந்திடும் பாசமே கொடு சினத்து வந்தெதிர் சூலமே கையில் எடுத்தெறிந்தழல் வாய்விடவே பயம் முறவேதான். இழுக்க வந்திடும் தூதர்க ளானவர் பிடிக்கு முன்புன தாள்மல ராகிய இனப்பதந் தரவே மயில் மீதினில் வரவேணும். கனத்த செந்தமிழால் நினையேதினம் நினைக்க உந்தரு வாயுன தாரருள் கருத்திருந் துறைவாயன தாருயிர் துணையாக. கடற்சலந்தினி லேஒளி சூரனை உடற்பகுந்திரு கூறென வேயது கதித்தெழுந்தொரு சேவலு மாமயில் விடும்வேலா. அனத்தனுங் கமலாலய மீதுறை திருக்கலந்திடும் மாலடி நேடிய அரக்கரும் பொருள்தானுரை கூறிய குமரேசா. அறத்தையுந் தருவோர் கணபூசுரர் நினைத்தினம் தொழுவாரம ராய்புரி அருட்செறிந்தவ னாசியுள் மேவிய பெருமாளே.